இந்த தேர்தலை எப்படி பார்க்குது காங்கிரஸ் கட்சி? நேரடியாக நீங்கள் உங்கள் களம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கா, இல்லை அதில் ஏதாவது இன்னும் குழப்பங்கள் இருக்கா?
இல்லை, அது வந்து கூட்டணி ரீதியாக தலைவர்கள் முடிவெடுத்து அதை அறிவிப்பார்கள், அதுதான் முறையும் கூட. அக்னீஸ்வரன் சார் சொல்லும்போது ஏன் வந்து துணை முதல்வரால் சொல்ல முடியல, முதல்வரே அப்படி சொல்ல மாட்டார்.
ம்
ஏன்னா அது கூட்டணிக்கு முறையாகவும் ஆகாது.
ஓகே.
ஒரு கால் முடிவே எடுத்திருந்தாலும் அதை முறைப்படி ஆலோசித்து எப்படி அறிவிப்பாங்களோ அப்படி தான் அறிவிப்பாங்க.
ம் ம் ம்
அவர் ஒன்றை ஏற்றுக்கொண்டார், நீங்கள் தானே வந்து வெற்றியினுடைய முடிவில் இருக்கிறீங்க, அப்போ நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போ அதிமுக வந்து தோல்வியுடைய பயத்தில் இருக்கிறதா, அதனால் அறிவிக்காமல் இருக்குதா அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா?
ம் ம் ஓகே. ம்
அப்போ இன்னொன்று சொன்னார், ரெண்டு ஸ்கீம் வந்து அதை தவிர்த்து நீங்கள் வேறு என்ன சொல்லுவீங்க அப்படின்னு.
ம்
அப்போ இன்டைரக்டாக அவரே ஏற்றுக்கிறார், அந்த ரெண்டு திட்டம் வந்து மறுக்க முடியாத அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது அப்படின்னு.
ம் ஓகே.
அந்த இரண்டு திட்டம் மட்டுமல்ல, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இருக்கிறது, தமிழ்நாட்டிலே சொல்லி ஓட்டு கேட்பதற்கு நம்ம எங்களுடைய கூட்டணி ஆட்சியிலே மக்களை தேடி முதல்வர் இருக்கிறது, மதிய முதல்வருடைய மதிய உணவு திட்டம் இருக்கிறது.
சரி.
இதெல்லாம் வந்து மக்கள் மன்றத்திலே பெரும் வரவேற்பை பெற்ற திட்டங்கள்.
ம்
காங்கிரஸ் வந்து திமுகவினுடைய முகமூடியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார்.
ம் ஆமாம்.
அது எனக்கு உறுதியாக தெரியல.
ம் ம் ம்
ஆனால் பாஜகவின் முகமூடியாகத்தான் அதிமுக இங்கு இருக்கிறது.
ம்
அது மட்டும்தான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ம் ஏன் அப்படி, என்ன
ஏன்னா
பாஜகவின் முகமுடியா
அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டை
நான் சொல்றேன்
திமுக தான் இருக்கு இன்னைக்கு.
வைக்கிறீங்க? ம் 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 அவர் வேட்பாளரை சொல்கிறாரு, நீங்கள் என்ன அடிப்படையில் அந்த விமர்சனத்தை வைக்கிறீங்க?
சொல்றேன் அதாவது இப்போ அவர் சொல்றாரு, இவர் சொல்றது, நான் கொள்கை ரீதியாகவும் சொல்றேன், வேட்பாளராகவும் சொல்றேன்.
ம் ம்
ஏன் அப்படின்னா டி அதாவது திமுகவுக்கு ஆதரவாக ஆளுநர் வெளிநடப்பு செய்து விட்டார் என்று சார் சொல்றார்.
ம் ம் ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத ஆளாக வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, கூடவே ஆளுநர் கூடவே பின்னாலே வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, ஆளுநர் மேலே எந்த தப்பும் இல்லை, ஆளுநரை பேச விடலை அப்படிங்கிறார்.
ம் ம்
அப்ப திமுகவுக்கு ஆதரவாக ஆளுநர் சென்றாரா அல்லது எடப்பாடி சொல்வதை போல ஆளுநரை பேச விடலை, ஆளுநர் பாவம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு அக்னீஸ்வரன் சார் வராரா?
ம் ம்
ரெண்டுல எது?
ம்.